ஜெர்மனியில் முன்னாள் மேயரான ஜெனட் ஃபுஷ் தற்போதைய மேயரை விட தான் குறைவான ஊதியம் பெற்றதாக கூறி வழக்கு தொடர்ந்துள்ளார். அவர் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பிளாக் ஃபாரஸ்டில் உள்ள டோட்மூஸ் நகரத்தின் மேயராக பணியாற்றினார். அவர் பதவி விலகிய பின்னர் தனக்கு பதிலாக அந்த பதவிக்கு வந்த நபர் அதிக சம்பளம் பெற்றதை அவர் அறிந்து கொண்டுள்ளார். இதனை அடுத்து நீதிமன்றம் சென்ற அவர் தான் சம ஊதியத்திற்கு தகுதி உடையவர் என வாதிட்டுள்ளார். நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டதோடு அவருக்கு நாற்பத்தி மூவாயிரம் யூரோ இழப்பீட்டை வழங்குமாறு நகர சபைக்கு உத்தரவிட்டது. பேடன் வுட்டம்பர்கில் மேயர் சம்பளம் மக்கள் தொகை அடிப்படையிலும் சட்டத்தாலும் நிர்ணயிக்கப்படுகிறது. அங்கு மேயர் சம்பளம் ஏ பதினான்கு அல்லது ஏ பதினைந்து பிரிவின் கீழ் வருகிறது. இரண்டிற்கும் இடையிலான வித்தியாசம் மாதத்திற்கு எண்ணூறு யூரோவை விட அதிகம் என கூறப்படுகிறது. ஜெனட் ஏ பதினான்கு சம்பள பிரிவிலிருந்து அதேவேளை முன்னாள் மற்றும் அடுத்த மேயர்கள் ஏ பதினைந்து குழுவில் இடம் பிடித்திருந்தனர். இந்த நிலையில் பொது சேவைகளில் கூட சம்பள விடயத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்றத்தாழ்வு இருப்பதாக ஜெனட் கவலை வெளியிட்டுள்ளார்.